Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு கவர்னரும் தேவையில்லை அப்படிங்கிறது வந்து அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னது. இதுதான் திமுகவோட கருத்து. மாநில சுயாட்சி வேணும், கவர்னர்கள் அப்படிங்கிறவங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை அப்படிங்கிறதான் அவங்களுடைய கருத்து. ஸோ கவர்னர் பத்து மசோதாக்களுக்கு மேல கையில வச்சுக்கிட்டு எதையுமே பாஸ் பண்ணாம வச்சுக்கிட்டு இருந்தாரு. இதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டாங்க திமுக கவர்மெண்ட். இதற்கு எதிராக ஒரு சூப்பரான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அது அந்த தீர்ப்பை வந்து வரவேற்று மக்கள் நீதி மய்யம் தலைவர் kamalhaasan ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. முதல்ல அந்த அறிக்கையை பார்ப்போம், அதுக்கப்புறம் இந்த தீர்ப்புல சொல்லப்பட்ட விஷயங்களை பார்ப்போம். அதாவது mandated timeline for governor assent S C's verdict restores democracy. The Honorable Supreme Court's landmark verdict today restores meaning to democracy by ending the paralysis of elected governments. By mandating timeline for governors, the court of the people has safeguarded democratic will and state rights. I hope this marks the end of unelected gatekeepers turning the constitutional posts into political outposts. I commend Honorable C M M K Stalin and the Tamil Nadu government for pursuing this cause in the footsteps of Kalaignar, a lifelong champion of federalism and state rights. மாநில சுயாட்சி, அந்த மாநில சுயாட்சியுடைய ஒரு சாம்பியன் தான் கலைஞர் கருணாநிதி. அவரோட பாதையில இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை வாங்கினதுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்காரு தமிழக முதல்வருக்கு. இந்த தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, இந்த இந்த பத்து மசோதாக்களை கவர்னர் கிடப் கிடப்பில் போட்டது. அதாவது கவர்மெண்ட், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் ஒரு பத்து மசோதாக்களை கவர்னருக்கு அனுப்புது. அதை அவர் வந்து பாஸ் பண்ணாம கிடப்பிலே போட்டு வைக்கிறாரு. இது வந்து சட்டப்படி தவறு. முக்கிய தீர்ப்பு வழங்கியது உச்ச நீதிமன்றம். இப்ப வந்து பல்கலைக்கழகங்களின் வேந்தராக தமிழக முதல்வருக்கே கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து ஒட்டு மொத்தமா என்ன சொல்றது, கவர்னருக்கு காலக்குடு கொடுத்துட்டாங்க. ஒண்ணு, சட்டசபையில் நிறைவேற்றி அனுப்பப்படும் மசோதாவை நிறுத்தி வைக்கவோ அல்லது ஜனாதிபதியின் பரிசீலனைக்கு அனுப்பவோ முடிவு செய்தால் ஒரு மாதத்துக்குள் அதை அறிவிக்க வேண்டும். இதை தான் அந்த டைம் லைன் அப்படிங்கிறத சொல்றோம். ரெண்டு, அவ்வாறு நிறுத்தி வைக்க முடிவு செய்யும் மசோதாவை அதற்கான காரணங்கள் மற்றும் தேவையான திருத்தங்களை தெரிவித்து சட்டசபைக்கு மூன்று மாதங்களுக்குள் திருப்பி அனுப்ப வேண்டும். மூணு, ஜனாதிபதியின் பரிசீலனைக்கு அனுப்ப முடிவு செய்தால் மூன்று மாதங்களுக்குள் அனுப்ப வேண்டும். நாலு, இரண்டாவது முறையாக வரும் மசோதா மீது ஒரு மாதத்துக்குள் கவர்னர் ஒப்புதல் அளிக்க வேண்டும். இந்த மாதிரி ஒரு கடுமையான ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்காங்க. கவர்னர்லாம் இஷ்டத்துக்கு இனிமே ஆட முடியாது அப்படிங்கிற ஒரு அருமையான விஷயம். இது இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களுக்கும் இது பொருந்தும். இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில அரசுகளுக்கும் கிடைத்த மாபெரும் வெற்றின்னு தமிழக முதல்வர் சொல்லியிருக்கார். உலகநாயகன் kamalhaasan நாப்ஸ் அந்த அந்த கான் இதுக்கு போயிருக்காரு கான்ஃபரன்ஸுக்கு. அதுல வந்து என்னன்னா, we think he is a super star but we found him tech lover like us, great Kamal Haasan sir அப்படின்னு சொல்லி ராணா கம்ரான் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் சினிமாட்டோகிராஃபர், ஏன்னா என்ஏபி வந்து லாஸ் வேகாஸ்ல நடக்குது, அந்த கன்வென்ஷன் சென்டர். அதுல வந்து நிறைய ஸ்டால்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. அதுல வந்து லேட்டஸ்ட் கேமரா, லேட்டஸ்ட் டெக்னாலஜி எல்லாமே அதுல இருக்கும். ஸோ அங்க வந்து இவர் கலந்துக்கிட்டு நம்ம உலகநாயகன் KAMALHAASAN ஏஐ பத்தியும் பல்வேறு விஷயங்கள் அதுல தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் போயிருக்காரு. அதுல லேட்டஸ்டா என்னென்னலாம் வந்திருக்கோ, ஸ்டேட் ஆஃப் the art அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அங்க என்னெல்லாம் வந்திருக்கோ எல்லாத்த பத்தியும் தெரிஞ்சுக்கிறதுக்கு போயிருக்காரு. அதை தான் அந்த சொல்லியிருந்தார் அந்த பாகிஸ்தான் கேமராமேன். அவர் என்ன சொல் அவர் கேமராமேன் மட்டும் இல்ல, டைரக்டர், ப்ரொடியூசர். அவர் என்ன கம்ரான், அவர் வந்து என்ன ராணா கம்ரான் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, KAMALHAASAN மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் இந்தியால, அவர் வந்து சூப்பர் ஸ்டாரா தான் இருப்பாருன்னு பார்த்தா அவர் இவ்வளவு பயங்கரமான டெக்னாலஜி லவ்வரா இருக்காரு. அவரோட சேர்ந்து நாங்க சுத்தி பார்த்தோம், பல்வேறு விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டோம்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. அதான் உலகமெங்கிலும் அவர் வந்து எல்லாருக்கும் எல்லா இடத்துலயும் அவருக்கு மரியாதை இருக்கு. இந்த ஒரு விஷயம், இந்த டெக்னாலஜிங்கிறத வந்து அவர் பயன்படுத்தி ஒரு பெரிய படத்தை ஒண்ணு பண்ணணும். ஏஐ, விஎஃப்எக்ஸ், இந்த லேட்டஸ்டா அவர் கத்துக்கிட்ட விஷயங்கள் எல்லாம் வச்சு ஒரு பிரம்மாண்டமான ஒரு படைப்பு, அது மருதநாயகமா இருக்கலாம் அல்லது வேறு படைப்பா இருக்கலாம், அந்த மாதிரி ஒண்ணு கொடுக்கணும் கமல் சார். ஒரு ஒரு அறநூறு கோடி எழுநூறு கோடி இல்ல பெரிய பட்ஜெட் படமா இருக்கணும், ஒரு ட்ரீம் ப்ராஜெக்டா இருக்கணும். ஆஹ் இப்ப பாருங்க, அந்த அல்லு அர்ஜுன் ஒரு படம் அட்லி எடுக்கிறாரு அறநூறு கோடி பட்ஜெட்ல. அது முதல்ல வந்து KAMALHAASAN சல்மான் கான்லாம் பண்றதா வேற ஒரு கதை அவர் ரெடி பண்ணியிருந்தாரு, அது நடக்காம போயிடுச்சு. அது வருத்தம் தான். நேற்று அவங்க பூஜை அந்த பிரம்மாண்டமா இருந்தது அந்த முதல் அந்த வீடியோவே, அந்த மியூசிக்கா இருக்கட்டும், அவங்க இதுக்கு போ லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு போறது, அந்த விஎஃப்எக்ஸ் சம்பந்தமா பேசுறது, அது எல்லாமே நல்லா இருந்தது. அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டத்தை ஆண்டவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட அன்னை இல்லத்தை வந்து ஆஹ் ஏலம் விடணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை வந்தது. அதை வந்து ராம்குமார், சிவாஜியுடைய மூத்த மகன், அவர் கடன் வாங்கியிருந்தாரு. அந்த கடனுக்காகத்தான் இப்படி பண்ணணும்னு முடிவு பண்ணாங்க. ஆனா இளைய திலகம் பிரபு என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த வீட்டுக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லை, இது எங்க அப்பா எனக்கு வந்து என் பேர்ல எழுதி வச்சது, அவர் உயிரோட இருக்கிறப்பவே இந்த வீடு நூறு கோடிக்கு மேல பெறும், ஒரு மூணு கோடி கடனுக்கெல்லாம் நாங்க பண்ண முடியாது அப்படின்னு உடனே, ஏன் உங்க அண்ணன் வாங்கின கடன் நீங்க ஹெல்ப் பண்ண முடியாதா அப்படின்னா, அவர் இந்த ஒரு இடத்துல மட்டும் வாங்கல, இன்னும் நிறைய இடத்துல வாங்கியிருக்காரு, எல்லாத்தையும்லாம் நான் திருப்பி கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்ட்டாரு. உடனே அப்ப நீங்க வந்து ஒரு பத்திரம் தாக்கல் பண்ணுங்க, பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுங்கன்னு உடனே ராம்குமார் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அன்னை இல்லம் வீட்டில் எனக்கு உரிமை இல்லை, நடிகர் சிவாஜி கணேசனின் அன்னை இல்லம் வீட்டில் எனக்கு எந்த உரிமையும் இல்லை, தந்தை சிவாஜி கணேசன் இந்த இல்லத்தை தம்பி பிரபுவுக்கு உயில் எழுதி வைத்துள்ளார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடிகர் பிரபுவின் அண்ணன் ராம்குமார் பிரமாண பத்திரம் தாக்கு தாக்கல். அன்னை இல்லம் வீட்டை ஜப்தி செய்ய பிறப்பித்த உத்தரவை நீக்க கோரி நடிகர் பிரபு தொடர்ந்த வழக்கு ஏப்ரல் பதினைஞ்சுக்கு ஒத்தி வைப்பு. சோ இது பிரபுக்கு சாதகமாக தான் இந்த தீர்ப்பு வரும். அன்னை இல்லத்தை ஒன்றும் பண்ண முடியாது. ஆஹ் நான் கூட சொல்லியிருந்தேன், ஒரு ஒரு இது இருக்கு, ஒரு சீரீஸ் இருக்கு, ஒரு சீரீஸ் அதுல என்னன்னா ஜியோ ஹாட்ஸ்டார்ல இருக்கு, ராபர்ட் டினீரோ நடிச்சது. இது வந்து நைன்டீன் பிப்டிஸ்ல நிஜமாவே நடந்தது. அதுல வந்து ஒருத்தர் இந்த மாதிரி ஸ்கேம் பண்றவர் என்ன பண்ணுவாருன்னா, மிகப்பெரிய அளவு ஸ்கேம் பண்ணிடுவாரு. அவங்க பசங்க எல்லாம் எல்லாம் மாட்டிப்பாங்க, எல்லாரும் மாட்டிப்பாங்க, அவரையும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அவங்க பசங்க இந்த அவங்க பசங்களுக்கு இந்த விஷயம் தெரியாம எப்படி இருக்கும்? தெரிஞ்சுதான் இவர் இந்த ஃப்ராடை பண்ணியிருக்காரு. ராம்குமாருக்கு தெரியாம பிரபுக்கு கொடுத்தது ராம்குமாருக்கு எப்படி தெரியாம இருக்கும்? ஸோ இது தெரிஞ்சுதான் இந்த தப்பை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் வரும்ல, அதை தான் சொல்றேன். அது வந்து ஒரு ராபர்ட் டினீரோ நடித்த சீரீஸ். அந்த சீரீஸ் பேரு the Wizard of Lies. Wizard of லைஸ்னா பொய் சொல்றதுல வந்து எவ்வளவு ஒரு கெட்டிக்காரர் அப்படிங்கிற மீனிங்ல வரும். இது வந்து இதுல இப்ப ஜியோ ஹாட் ஸ்டார்ல இருக்குது, ஜியோ சினிமால வந்தது. பிரமாதமா இருக்கும். ஆரம்பத்துல இருந்து முடிவு வரை ரொம்ப என்கேஜிங்கா டூ நிஜமாவே இது நடந்தது, ரியல் லைஃப் ஸ்டோரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் வந்து அமெரிக்கால நடந்ததை தான் அவங்க படமா எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த கதையை பார்த்தா எனக்கு அதுதான் ஞாபகம் வருது. பிவிஆர் சினிமாஸ்ல ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, if you could make a cameo in a Kamal Haasan cult classic movie, which one would you choose, we will go ஃபர்ஸ்ட்னு சொல்லி அன்பே சிவம் போட்டிருக்காங்க. அதாவது நம்ம வந்து ஒரு உலகநாயகன் கமல்ஹாசனுடைய படத்துல ஒரு கேமியோவா வந்தா எந்த படத்தை நீங்க சூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. எனக்கு நிறைய தோணுது. ஒண்ணு வந்து என்னன்னா நாயகன் படம், அதுல வந்து வேலு நாயக்கர் அவருடைய குரூப்ல ஒரு ஆளா இருக்கணும் அப்படின்னு தோணுது ஒண்ணு. இன்னொன்னு வந்து வறுமை நிறம் சிவப்பு, அதுல வந்து இவருக்கு வந்து வேலை வாங்க வாங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணணும், ரங்கனுக்கு வந்து அவருக்கு வேலை கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணணும், அதுலயும் சரி சத்யாலையும் சரி, அந்த மாதிரி ஒரு இது தோணுது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய படங்கள் இருக்குல்ல, கமல் படங்கள் இரநூத்தம்பது கிட்டத்தட்ட டூ ஃபிஃப்டி மூவிஸ் இருக்கு. உங்களுக்கு எந்த படத்துல கேமியோ பண்ணணும்னு ஆசை? விக்ரம் படத்துல பண்ணணும்னு ஆசையா, வெற்றி விழால பண்ணணும்னு ஆசையா, தேவர்மகன்ல பண்ணணும்னு ஆசையா, அல்லது நம்மவரில் பண்ணணும்னு ஆசையா, நம்மவரில் ஸ்டூடெண்டா வரணும்னு ஆசையா? இந்த மாதிரி நிறைய இருக்கு. அது உங்களுக்கு என்னவா, எந்த படத்துல நீங்க கேமியோ பண்ணுவீங்க கமல் சார் படம்னா, அதை வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.